பாருங்க, நம்ம வீட்டில் நம்ம சிவபெருமான் அப்பாவுக்கு ரெண்டாவது காலம் ஒரு வில்வத்தலை வச்சு நாம் ஆராத்தி காமிச்சாச்சு. மூணாம் காலத்துக்கும் நம்ம அப்பாவுக்கு பாருங்க நாம் பூஜை பண்ணியாச்சு. ஒரு வில்வத்தலை தீபாரதனை பூஜை ரூமில் காமிச்சிட்டு நம்ம வில்வப்பாவுக்கு போய் ஒரு சொம்பு தண்ணியும் வில்வத்தலையும் வச்சு பூஜை பண்ணிட்டு வந்தோம். ஒரு வில்வத்தலை வச்சு பூஜை பண்ணாவே வேடனுக்கு ஆசி வழங்கின நம்ம அப்பா நமக்கும் ஆசி வழங்குவாங்க. சிவார்ப்பணம். பாருங்க, நம்ம அப்பாவை வழிபாடு பண்ணிக்கிங்க. பாருங்க, அம்மையப்பனே போற்றி, அண்ணாமலை உண்ணாமலையாரே அண்ணாமலையப்பா உண்ணாமலையப்பா போற்றி. சிவார்ப்பணம். மூணாங்கால பூஜை அர்த்தநாரீஸ்வரே போற்றி. மூணாங்கால பூஜை சம்பூரணம். சிவார்ப்பணம். நல்லதே நடக்கும். நம சிவாய.